ரேஷன் கார்டுனா ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் கிடையாது. அஞ்சு வகையான ரேஷன் கார்ட்ஸ் இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டை வேற ரேஷன் கார்டா மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, ரேஷன் கார்டு அப்படின்றது ஒரே ஒரு இதுதான் இருக்கு அப்படின்னா அதுதான் கிடையாது. அஞ்சு வகையான ரேஷன் கார்ட்ஸ் இருக்கு. அந்த அஞ்சு வகையான ரேஷன் கார்டுல உங்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அதன்படிதான் அரசும் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டை மாத்திக்கலாம் அப்படின்றதையும் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டுலாம் என்னென்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ரேஷன் கார்டு அப்படின்றது எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரேஷன் கடையில பொருட்கள் வாங்குறதுக்காக மத்திய மாநில அரசுகள் வந்து ஏதாவது ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, ஏதாவது சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்காகவும், மேலும் இது ஒரு இந்திய குடிமகன் அப்படின்றதுக்கான ஒரு டாக்குமெண்டாகவும் வந்து இது இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் கார்டு ஒன்று மட்டும்தான் இருக்கா, அதே தான் எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. அஞ்சு வகையான ரேஷன் கார்டு இருக்கு. அந்த அஞ்சு வகையான ரேஷன் கார்டுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்களே உங்களுடைய ரேஷன் கார்டை மாத்திக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. முதல்ல அந்த அஞ்சு வகையான ரேஷன் கார்டு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஷன் கார்டு இருக்கு. ஸோ இந்த ரேஷன் கார்டு மூலியமா ரொம்ப ரொம்ப நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு வந்து இது பயன்படுத்துறாங்க. இது மட்டும் மத்திய மாநில அரசுகள் மூலியமா வந்து இரண்டு பக்கத்துல இருந்து சலுகைகள் வருது. உதாரணமா ஒரு குடும்பத்துக்கு மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வரலுமே ஒரு குடும்பத்துக்கு வந்து விநியோகிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார நிலையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டு எல்லா சலுகைகளும் வந்து முன்னாடி கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அடுத்ததா இருக்கக்கூடியது முன்னுரிமை குடும்ப அட்டை பி ஹெச் ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இதாகவும் இருக்கு. இது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்காக ரேஷன் கடையில அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு இந்த மாதிரி அத்தியாவசியமான தேவைகள், அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை வந்து மானிய விலையில வாங்குறதுக்காக இந்த ஒரு கார்டு அப்படின்றது வந்து பயன்படுது. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து பொதுவா ரேஷன் கார்டு அப்படின்றதும் வந்து சொல்றாங்க. ஆனா அதுலயே வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு அளவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இருக்கக்கூடியது முன்னுரிமை அல்லாத குடும்ப அட்டைகள் என்பிஹெச்ஹெச் அப்படின்றது. இவங்களுக்குமே ரேஷன் கடையில வந்து எல்லா பொருட்களும் வந்து கிடைக்கும். ஆனா அந்த பிஹெச்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய முன்னுரிமை குடும்ப அட்டையில கிடைக்கக்கூடிய சலுகைகள், முன்னுரிமைகள் எல்லாம் இதுல கிடைக்காது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இருக்கக்கூடியது சர்க்கரை விருப்ப அட்டை அப்படின்றதும் இங்க சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு பொருளாதாரத்துல ஒரு முன்னாடி இருக்கீங்க, பொருளாதாரத்துல ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கார்டு மூலியமா நீங்க ரேஷன் கடையில வாங்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லாம மற்ற சலுகைகள் எல்லாமே இந்த கார்டு மூலியமா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அரசுடைய மற்ற திட்டங்களா இருக்கட்டும், மானியங்களா இருக்கட்டும், எல்லாமே இந்த கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு கிடைக்காது. அடுத்ததா இருக்கக்கூடியது பொருளில்லா அட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை வந்து நீங்க முழுக்க முழுக்க ஒரு ஐடி ப்ரூஃபா மட்டும்தான் வச்சுக்க முடியும். இப்போ எப்படி ஆதார் கார்டு எல்லாம் வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி ஐடி ப்ரூஃபா மட்டும்தான் வச்சுக்க முடியும். இது மூலியமா எந்த ஒரு சலுகையும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க பொருளாதாரத்துல ரொம்ப வளர்ச்சி அடைந்த ஒருத்தருக்காக இது வந்து இருக்கு அப்படின்றதையும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்க வாங்கி ஒரு ஐடியாவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அதில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வச்சு நீங்க எந்த ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க வந்து பொருள் இல்லாத ஒரு ரேஷன் கார்டுக்கு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதுக்குமே இப்போல இருந்து வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.